ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பசலைக்கீரை தான் சமைக்க போகிறோம். பசலைக்கீரைன்றது இப்படி தான் இருக்கும். இதில் ரெண்டு வெரைட்டி இருக்குது. இது சிகப்பு பசலைன்னு வாங்க, இன்னொன்று வந்து பச்சைன்னும் போது அதில் காம்பு எல்லாமே க்ரீனாக இருக்கும். இது வந்து நம்ம தமிழ்நாடு சைடில் நிறைய கிடைக்கிறது. பட் ஊரோரங்களில் ந கிராமத்தில் நிறைய வீட்டோரத்தில் அதுவாக முளைக்கும். இது இப்படி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு சமைக்கிறது தான். பட் ஆனால் ரத்த க பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வாரத்தில் ரெண்டு நாள்லேருந்து மூணு நாள் இது சமைச்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நல்ல பிளட்டு வந்து இம்ப்ரூவ் ஆகும். நான் இன்றைக்கி சின்ன சின்னதாக வந்து இங்கெல்லாம் மழை பெஞ்சதுக்கு முளைச்சிருந்துச்சு, அதெல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இன்றைக்கி இதை க்ளீன் பண்ணி தான் இன்றைக்கி சமைக்க போகிறோம். கீரையை ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணிட்டோங்க. ஸோ இப்போ வந்து நல்லா தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை அலசி எடுங்க. ஏன்னா அந்த மண் தூசியெல்லாம் இருக்கும். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அந்த எல்லாம் தண்டோடு சேர்த்து சமைங்க, சூப்பராக இருக்கும். கிட்டத்தட்ட முருங்கைக்கீரையோட இதில் வந்து அயன் கண்டென்ட் ஜாஸ்தி. ஆனால் நிறைய பேர்த்துக்கு நமக்கு தெரியறதில்ல. நீங்கள் வீட்டில் கொஞ்சோண்டு இந்த இடம் இருக்குது அப்படின்னாவே அதில் இந்த இதை போட்டிங்கன்னாவே சூப்பராக வரும். ஓ பாத்திரம் காஞ்சிருச்சு. அதில் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் இதை வந்து தேங்காய் எண்ணெயில் தாங்க சமைக்கிறேன் இன்றைக்கி, ஏன்னா வாசனை நல்லாயிருக்கும். இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம கொஞ்சமாக தாளிக்கிறதுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கொஞ்சமாக சீரகம், ஒரே ஒரு வரமிளகா. இது ரொம்ப காரமான மிளகாங்க, அதனால் ஒன்று தான் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். இது கூட பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு. வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். அது கூடவே ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு. நீங்கள் எந்த கீரையாக இருந்தாலும் இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சிங்கன்னா நிஜமாகவே டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், பசங்களும் நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது இந்த ஸ்டேஜில் நான் வந்து பாசிப்பருப்பு ஒரு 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 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டேன். நீங்கள் வந்து சமைக்கிற எப்போவா இருந்தாலும் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சிட்டிங்கன்னா சமைக்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். இப்போ இதை இதில் போட்டுருவோம். இந்த பசலைக்கீரைக்கு மோஸ்ட்லி வந்து பச்சை மிளகா போட்டு தாங்க சமைப்பாங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப குளிர்ச்சியானது, ரொம்ப ஈரம் கொடுக்கும் அப்படின்றதுனால இதை வந்து பச்சை மிளகா போட்டு கடைவாங்க. நான் வந்து இப்போ நல்லா வந்து இங்கே இருக்கிற கிளைமேட்டுக்கு சொல்லவே வேண்டாம், செம ஹீட்டாக தான் இருக்குது. அதனால் நான் வந்து வரமிளகா போட்டு தான் சமைக்கிறேன். இது கூடவே நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பும் ஊற வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துப்போம். துவரம்பருப்பு ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். பட் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நீங்கள் அப்படி சே எடுக்கிறதா இருந்தால் பாசிப்பருப்பு வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்திங்கன்னா துவரம்பருப்பு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கோங்க. கடலை பருப்பு யூஸ் பண்ணாதீங்க இதுக்கு.
இந்த கீரை மோஸ்ட்லி இப்படி சமைக்கும் போது நீங்கள் அந்த புளியோ தக்காளியோ போடாமல் செஞ்சிங்கன்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஏன்னா புளி தக்காளி போட்டிங்கன்னா நார்மல் அந்த குழம்பு மாதிரி ஆகிடும். பட் இந்த கடைசலுக்கு இப்படி சமைச்சிங்கன்னா தான் செமையாக இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கும். நான் இது வந்து மதிய லஞ்சுக்கு ஒரு பெரியவங்க ஒரு மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தாங்க நாங்கள் செஞ்சுருக்கேன். அதை எடுத்திருக்க பருப்பு பூண்டு எல்லாமே அந்த அளவுக்கானது தான். இப்போ இதில் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிப்போம். இது நல்லா தண்ணி கொதிச்சு பருப்பு நல்லா முக்கால் பதம் வேகும் போது கீரை போட்டால் போதும். ஏன்னா கீரை வந்து இந்த கீரை வந்து ரொம்ப சாஃப்டானது. போட்டிங்கன்னா ஒரு பத்தே நிமிஷத்தில் வெந்துடும். ஆனால் ரொம்ப குக் பண்ணக்கூடாது இதை. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு மஞ்சத்தூள் மட்டும் ஆட் பண்ணிப்போம். நான் அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன், கொஞ்சமாக மஞ்சத்தூள். ஸோ தயவு செஞ்சு இந்த மிளகா தூளோ தனியாக தூளோ சேர்க்காதீங்க. ஏன்னா அந்த மசால் வாசனை கீரை குழம்புக்கு நல்லா இருக்காது. ஸோ இப்படி செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. கீரையில் செஞ்சால் பிடிக்காதுன்ற கூட எப்போ செஞ்சு கொடுப்பீங்கன்னு கேட்குற மாதிரி இருக்குங்க அந்த டேஸ்ட்டு. ஸோ இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சுங்க. ஏன்னா பருப்பு நல்லா வெந்ததுக்கப்புறம் கீரை போட்டால் தான் வந்து சீக்கிரமாக வேகும். இல்லைனாக்கா வந்து கீரை வந்து வெந்துடும், பருப்பு வேகாமல் இருக்கும், கடையத்துக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஸோ கீரை எல்லாத்தையுமே கழுவி நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சிட்டோம் இல்லைங்களா. இதை அப்படியே போட்டுடலாம். ஏன்னா இது பொடி கீரை அப்படின்றதுனால நான் இதை கட் பண்ணவே இல்லை. நான் இது கூட வந்து எலசாக இருக்கனால தண்டையும் சேர்த்து தான் சமைக்கிறேன். இப்போது நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். இந்த தண்ணியிலே இது வந்து வெந்துடும். மூடியும் வைக்காதீங்க கீரையை போட்டுட்டு. மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் விட்டிங்கனாவே சூப்பராக குக் ஆகிடுங்க. ஏன்னா கீரையும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது, நல்லா எலசாகவும் இருக்குது. ஆக்சுவலாக இதில் ஒரு ட்ரிக் என்னென்னா, கீரை வந்து பச்சை கலர்லேயே இருக்கணும் அப்படின்றதுக்கு ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும்தாங்க சர்க்கரை போடணும், நிறைய சேர்க்கக்கூடாது. ஒரு பிஞ்ச் சர்க்கரை போட்டிங்கன்னா கீரை வந்து அப்படியே அந்த பச்சையாகவே இருக்கும். அதுதான் இது. இது கீரைக்கு இல்லைங்க, நீங்கள் எந்த காய் சமைக்கிறப்பவும் அந்த பச்சை அப்படியே இருக்கணும்னா ஒரே ஒரு சிட்டிக்கு நீங்கள் சர்க்கரை மட்டும் ஆட் பண்ணி சமைச்சிங்கன்னா அந்த பச்சை வந்து மாறாது, சூப்பராக இருக்கும். நல்லா கலரி விடுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து கீரை நல்லா வேகும். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டிங்கன்னா கீரை சூப்பராக குக் ஆகிடும். அடுத்தடுத்து நம்ம கரைஞ்சிருந்தாங்க. ஸோ கீரை சூப்பராக வெந்துருச்சு. ஜஸ்ட்டு கீரை வெந்துருச்சா இல்லையானா செக் பண்ணுறதுக்கு இப்படி எடுத்துட்டு இப்படி வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா இப்படி கீரை வெந்துருங்க. கீரை வெந்துருச்சா இல்லையானா இப்படி எடுத்து ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கீரை இப்படி வந்து நஸ் மசிஞ்சிரும். இப்படி கையில் நசுக்குனீங்கன்னாவே நல்லா மசிஞ்சிரும். ஸோ கீரை வெந்ததுக்கு அதுதான் வந்து நமக்கு கண்டுபிடிக்கிற விஷயம்.
நிறைய பேர் அந்த குக்கரில் வைப்பாங்க. தயவு செஞ்சு எந்த கீரையுமே குக்கரில் வச்சு சமைக்காதீங்க. குக்கரில் வச்சு சமைச்சிங்கனாவே அதில் இருக்க ப்ரோட்டீன் கண்டென்ட்டு, விட்டமின்ஸ் எல்லாமே போயிடும். ஸோ இந்த மாதிரி சமைச்சிங்கன்னா கீரையோட அந்த ஸ்ட்ரென்த்லேருந்து எல்லாமே அப்படியே இருக்குங்க. ஸோ இப்போ இதை தண்ணியை வடிச்சிட்டு கடையிறது தான் நம்ம கடைஞ்சிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். கீரையை கடைஞ்சாச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நிஜமாகவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நார்மலாக வைக்கிற இந்த சிறுகீரை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த புளிச்சக்கீரை, தண்டுக்கீரை, முளைக்கீரை மாதிரி இல்லாமல் இது டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கும். முக்கியமாக இது வந்து அனிமிக் பேஷண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்களுக்கு, லேடிஸ்க்கு எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் சொல்லிக் கொடுத்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மெத்தடில் செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான குக்கிங் வீடியோஸ்க்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு.